முதல்ல உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசி கும்பராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதே உங்களுக்கு சிறப்பு தானுங்க. குடும்பஸ்தானத்தில் குடும்ப சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரம் அடைகிறார். அப்போ நமக்கு குடும்பத்துக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். எந்த அடிப்படையில்னா குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு ராகு பகவானுடைய சாரம் சொல்லுவாங்க. சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் இல்லைங்க. திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சிவபெருமான அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் தான் குடும்பஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கார். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசி மேலே, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குரு பகவானுடைய சாரத்தில் புரட்டாதி நட்சத்திரத்தில்.